வாழ்க்கையில் ஏமாற்றம் இருக்கலாம், ஆனால் ஏமாற்றமே வாழ்க்கையாக இருக்கிற ஒரே மனுஷன் யாருன்னா இந்த சிக்கா பாய் தான். என்ன ஒன்று சொல்கிறீங்க? நினச்சதை படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் கிடைச்சதை படித்து வளர்ந்தேன். பிடிச்சதை சாப்பிட்ணுன்னு நினச்சேன், ஆனால் கிடைச்சதை சாப்பிட்டு வளர்ந்தேன். பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்னு நினச்சேன், ஆனால் கிடைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி அதுக்கு நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்தேன். ஆனாலும் என் வாழ்க்கையில் கடைசியில் மிஞ்சினது ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம் மட்டுமே. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிற உலகத்தில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு சொல்லி இருந்த ஒரே ஜீவன் எப்படினாலும் கடைசி காலத்தில் நம்மளுக்குன்னு சொல்லி கட்டையில் போகிற வயசில் நம்மளை வந்து காப்பாற்ற போகிறது, நம்மளை கபர்ஸ்தான் குழிக்குள்ளே இறக்கி நம்மளுக்குன்னு சொல்லி கடைசி இறுதிச் சடங்கு பண்ண போகிறது என் மனைவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். கடைசியில் அந்த குடுப்பனை எனக்கு இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதில் வந்து அவங்கள குற்றம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வந்து இந்த காலத்தில் பணத்துக்கு தான் மதிப்பு இருக்குது. பணம் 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 இல்லைன்னா மனுஷன் வந்து பணம் பணம் பணம். அந்த வகையில் எனக்கு வந்து இப்போ அன்புங்கிறத தாண்டி உலகமே எந்த பக்கம் திரும்பினாலும் பணத்தை குறிக்கோளாக நோக்கியே போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து இவங்க மாத்திரம் விதி விலக்கா? நான் கேட்டால் சூர்யாவும் அப்படித்தான், சுமியும் அப்படித்தான். ரெண்டு பேருக்குமே பண தேவை. இவளுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி அவளுக்கு வைத்தறிச்ச, அவளுக்கு பணம் கொடுத்தா இவளுக்கு வைத்தறிச்ச. ஆக ரெண்டு பேரும் மாறி மாறி பணத்தில் தான் வந்து டார்கெட்டே தவிர என்னுடைய உடல் நிலையிலையோ என்னையை பற்றியோ அக்கறை எடுக்கிறதுக்கு ஒரு ஜீவனும் கிடையாது. நான் எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுறேன். ஆனால் என் வாழ்க்கையில் எனக்கு மாத்திரம் கடைசி வரைக்கும் கஷ்டம், துன்பம், துயரம் இதுதான் என்னை துரத்திக்கிட்டே வருது. எல்லாத்தையும் தாண்டி இன்னமும் நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னுடைய பேரன், இறந்து போனால் எங்கள் அம்மாவுடைய ஆத்மா. எங்கள் அம்மாவுடைய ஆத்மா தான் இருந்துட்டு என்னை வந்து நீ இன்னும் நீ வாழ, உனக்கு வாழ்க்கை இருக்குடா, எதுலேயுமே அவசரப்படாத, பொறுமையாரு அப்படின்னு சொல்லி நிதானே தான் எங்கள் அம்மா வந்து எனக்கு தைரியம் கொடுக்குறாங்க. என்னுடைய பிற்காலத்தை எதிர்பார்த்து நான் வந்து யோசித்து பார்த்தா எனக்கு ஒன்றுமே இல்லை. எனக்கு பின்னால் இருக்கிறது வெறும் முட்டை தான், ஜீரோ. எனக்குன்னு எல்லாமே முடிஞ்சு போச்சே. இனிமேல் நான் என்னத்தை வந்து யாருக்காக சேர்த்து வைக்கணும், எனக்குன்னு சொல்லி என்ன வாழ்க்கை இருக்குது? கட்டின பொண்டாட்டியே கணவனை மதிக்காமல் கண்டபடி வந்து என்னைய திருநாயில் ரேஞ்சுக்கு இறக்கி வச்சு பேசும்போது நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அதாவது மரியாதைங்கிறது யாருக்கிட்ட நம்ம எதிர்பார்ப்போம்? கட்டின மனைவி கிட்ட தான் எதிர்பார்ப்போம். அந்த மனைவியே இந்த வீட்டுக்குள்ளே வராத, இனிமேல் கால் எடுத்து வைக்காத, நீ வாங்கி கொடுக்குற அந்த கறி மீன் இதுக்காக நாங்கள் வந்து அலையிறோம் அப்படின்னு சொல்லி நேற்று கேட்கக்கூடாத கேள்விகளை பூரா கேட்டுருச்சு இந்த சுமி. நான் வந்து ஒன்றுமே சொல்லலை. ரைட்டு, ஓகே, அப்படியா, எப்படி உன் வாயால் என்னை இந்த வீட்டுக்குள்ளே வராத, அது உன் வீடே கிடையாது, என் மகனுக்கு சொந்தமான வீடு, அப்படி இருந்தும் இந்த வீட்டுக்குள்ளே நீ வராதன்னு சொல்லி அந்த வீட்டு வாசப்படியை நான் மிதித்தேன் அப்படின்னு சொன்னால் என்னைய மாதிரி ஒரு கேவலப்பட்ட பிறவி உலகத்திலேயே கிடையாது. சரியா? வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட காலம் ஒரு காலம். ஆனால் இன்றைக்கி நீ பல பேருடைய உசுப்பேத்துறதுலையும் பல பேர் உன்னை வந்து தூண்டி விடுற தூண்டுகோல்லையும் நீ தேவையில்லாமல் என்னைய பகைச்சிக்கிட்ட. நான் உனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கேன், ஆனால் அது இப்போ தெரியாது, உனக்கு பிற்காலத்தில் தெரியும். இன்றைக்கி நீ கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு ஓடுற ஒரு குதிரை மாதிரி போய்கிட்டு இருக்க. ரேஸில் ஒரு குதிரையை அனுப்பி விட்றோம், 4 குதிரை போகுதுன்னா ஒரு குதிரை கண்ணை கட்டிக்கிட்டு போனால் தடம் மாதிரி எங்கிட்ட எங்கிட்டோ போகும். அதை மாதிரி தான் இன்றைக்கி உன் வாழ்க்கை நிலைமை. சுமியோட வாழ்க்கை நிலைமை இன்றைக்கி தடம் மாறி கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் என்ன முடிவு எடுக்கிறோம், நம்ம என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாமல் வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு உனக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதை உங்களோட வச்சுக்கிறணும். நீ வந்து அப்படியும் அவள் அதிலேருந்து விலகி பல விஷயங்களை வந்து ஒதுக்கி ஒதுக்கி வந்தா. உன்னைய பற்றி பேசாமையே அவாய்ட் பண்ண 4-5 நாளாக வந்து அவள் தொடர்ந்து லைவில் உன்னைய பற்றி பேசுறதில்ல. அவள் வேலை உண்டு அவள் உண்டுன்னு இருந்தாலும் உனக்கு வேறு வேலை இல்லாமல் நீ உட்காந்துக்கிட்டு கமெண்ட் போடுறவங்க சொல்கிறதுக்கு தலையாட்டிக்கிட்டு அவங்களுக்காக வந்து நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உனக்காக நீ வாழலை. இப்போ எல்லாத்தையும் மீறி இந்த கமாண்டு போடுறவங்கனால உண்டான உனக்கு, அதாவது எல்லா கமெண்டரையும் நான் சொல்ல மாட்டேன். இப்போ எங்களுக்கெல்லாம் கமெண்டு போடுறாங்க, நல்ல வாழ்க்கை வாழுங்கண்ணே, உங்களுக்கு எது பிடிச்ச வாழ்க்கையோ அதை வாழுங்கண்ணே, சூர்யா கூட தான் உங்களுக்கு இருக்கணுமா, ரைட்டு ஓகே, அவங்க உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா ஓகேண்ணே, இல்லையா உங்கள் மனைவியை விட்டு கொடுத்துறாதீங்கண்ணே, கடைசி வரைக்கும் அவங்க தானே உங்கள் கூட வர போகிறாங்கன்னு சொல்லி தான் எனக்கு அட்வைஸு எல்லாரும் பண்ணுறாங்க. என்னுடைய சப்போர்ட்டர்ஸு, என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ளவனும் சரி, சாதாரணமாக என் கூட பழகுற எல்லாரும் சரி, நான் ஃபோன் அட்டன் பண்ணுற எல்லா நபர்களும் சொல்கிறது எனக்கு நல்லது தான். ஆனால் உன் கூட இருக்கிறவங்க உனக்கு நல்லது சொல்லலையே, எனக்கு கண் கூட தெரியுது. நீ வந்து இப்போ சூர்யா இருக்கா அப்படின்னா அவள் பக்கத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கும்போது அவள் பேசும்போது பயந்து பயந்து பேசுவாள். யார் ஃபோன் வந்து பண்ணாலும் எனக்கு தெரியாமல் பேச மாட்டா. ரெண்டாவது வந்து எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவாள், ஏன்னா நான் கூட இருக்கேன். ஆனால் உனக்கு வந்து அப்படி கிடையாது. உன்னைய தூண்டி விடுறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள். ஏன்னா நீ தனிமையில் இருக்க. உனக்கு வந்து கூட வந்து பையன் வேலைக்கு போனான்னா வர்றதுக்கு நைட்டு 11-12 மணி ஆகுது. பெரியவன் ஈவெண்ட்டு போனான்னா வர்றதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆகுது. ஆக நீ வீட்டில் வந்து தனிமையாக இருக்க. உன் தனிமையை வந்து உனக்கு எதிராக பயன்படுத்தி, எனக்கு எதிராக பயன்படுத்தி நம்ம 2 பேருக்குள்ளே பிரிவை ஏற்படுத்துறதுக்காக பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்து இப்பயும் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா உன்னுடைய பேச்சுக்கள் மாற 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 உன்னுடைய கொடூரமான இன்னொரு முகம் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. நல்லா கவனிச்சாச்சு. போன மாதம் வரைக்கும் பேசின சுமி வேற. போன மாதம் உன்னுடைய பல விஷயங்கள் இதே மீடியாவுக்குள்ளே உலா வந்தபோது நீ யார் காலடியில் வந்து தஞ்சம்னு விழுந்த கொஞ்சம் யோசிக்கணும்ல. உனக்கு நீ அழுது உன் கண்கள் வீங்கி இருக்கும்போது உன் கண்ணீரை தொடச்சது நான் தான். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நன்றி மறந்து விட்டு இன்றைக்கி எதையுமே நடக்காத மாதிரி உட்காந்துக்கிட்டு என்கிட்ட வந்து பேரம் பேசுகிற. இதே வந்து உனக்கு ஒரு பிரச்சனைன்னு இருந்தப்ப சூர்யாவோட செயினை அவள் திருப்பினான். அந்த நேரம் வந்து ஏன் நீ துள்ளலை, நீ ஏன் வந்து எகுறலை, ஏய் நீ எப்படி திருப்பி கொடுக்கல, நீ எப்படி அவளுக்கு திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏன் செயின் அடகுல இருக்கும்போது நீ ஏன் அவளுக்கு திருப்பணும்னு சொல்லி ஏன் நீ வந்து துள்ளலை? காரணம் அன்றைக்கி உன் மேலே தப்பு இருந்துச்சு. தப்பு தப்பு தான். இன்ன வரைக்கும் அந்த தப்பை வந்து உன்னால் மறைக்கவும் முடியாது, அதை காலத்தால் அழிக்கவும் முடியாது. இருந்தாலும் நான் உன் கண்ணீரை தொடச்சேன். அந்த இடத்துல நான் இருக்கேன்னு சொல்லி உனக்கு வந்த ஒருத்தனை இன்றைக்கி நீ கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வந்து மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பா நீ வந்து அடங்கி போய் கிடக்குற. எனக்கு நல்லா தெரியுது நீ யாருக்கிட்ட பேசுகிற, எத்தனை மணி வரைக்கும் பேசுகிற, எவ்வளோ நேரம் பேசுகிற, உன் ஆன்லைனில் வாட்ஸ்அப் எவ்வளோ நேரம் இருக்குது, எதையுமே நான் பார்க்குறதில்ல. எனக்கு அது வந்து பார்க்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பமும் இல்லை. அது உன் கூட இருந்தால் நான் பார்க்கலாம். இதை பயன்படுத்தி நிறைய பேர் உன்னை வந்து மண்டையை கழுவி இன்றைக்கி உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவன் எல்லாம் ஒரு ஆளாக, அவன் பாட்டுக்கு போகட்டும், உனக்கு நாங்கள் வாழ்க்கை கொடுக்குறோம், நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எவனோ ஒருத்தன், எவ்வளோ ஒரு ஆள், யாரோ ஒரு ஆள் உன்னை தூண்டி விட்றாங்க. கண் கூட இது வந்து நல்லா தெரியுது. இது எத்தனை நாளைக்கு நீடிக்கும் என்னங்கிறத பார்ப்போம். நீ என்கிட்ட என்ன சொன்ன, நீங்கள் போனாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்தை பார்க்குறதுக்கும் என் பேரனை பார்த்துக்கிறதுக்கும் நம்ம பேரனை பார்த்துக்கிறதுக்கும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன காலம் போய் இப்போ நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? லைவுக்கு லைவு, மீடியாவில் உட்காந்துக்கிட்டு வீடியோவுக்கு வீடியோ, எனக்குன்னு என்ன வாழ்க்கை இல்லாமல் போயிருமா? நான் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியாதா? எனக்கு உனக்கே ஒரு ஆள் கிடைக்கும்போது எனக்கு ஒரு ஆள் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி திமிரா பேசுகிற. அதுக்கு உண்டான காலங்கள்லாம் கடந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு. நீ வந்து கொஞ்சம் குமரி கிடையாது. உனக்கு இப்போ தான் வந்து 18 வயது முடிந்த நீ வந்து திருமணமாக தகுதியான ஒரு பெண் கிடையாது. திருமணமெல்லாம் முடிஞ்சு போய் பாடையில் போக வேண்டிய வயசில் உட்காந்துக்கிட்டு நீ உட்காந்துக்கிட்டு பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு, சரி அது உன் ரீல்ஸு, அது உனக்கு பிடிச்சிருக்கு, நீ பண்ணுற ரைட்டு, அதோடு விட்டுறணும். அதை விட்டுட்டு எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்காதா, நான் இன்னொரு துணையை தேர்ந்தெடுக்க முடியாதா, எனக்கு என்ன ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி இப்போ நீ வந்து வீம்புக்கு பேசிக்கிட்டு திமிரா பேசுகிற. இது யாரோ வந்து உன்னைய திட்டமிட்டு ஏற்கனவே இந்த துபாய்க்கார மேட்டரில் நீ சிக்கினா மாதிரி உன்னைய சிக்க வைக்கிறதுக்கு உண்டான பிளானு. இதில் இனி இன்னொன்று வேறு நேற்று சொன்னால் அதை நான் வந்து எனக்கு ஒருத்தவங்க கட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதை கேட்கும்போது எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், மனசு வேதனையிலேயும் வேதனை அப்படியே விஷம் குடிச்சு செத்துடலாம் போல் ஆகிப்போச்சு. அவ்வளோ ஒரு வேதனை. என்ன சொல்லியிருக்கு இந்த சுமி, இந்த துபாய்க்காரேங்கிற ஒரு விஷயத்தை அனுப்பி விட்டதே, துபாய்க்காரனை மாதிரி ஒரு ஆள் அனுப்பி விட்டு பேச விட்டு சுமியை வந்து சூழ்ச்சி வலையில் சிக்க வச்சதுக்கு காரணமே வந்து நானும் சூர்யாவுமா. கேட்டுக்கிட்டீங்களா? இது எப்படி இருக்குது? ஒரு எவ்வளோ பெரிய அபாண்டமான ஒரு பழி பார்த்தீங்களா? உன்னைய பாதுகாத்ததுக்கு, உன் மானத்தை காப்பாற்றினதுக்கு, உன்னை தற்கொலை பண்ணிக்க போகிற நேரத்தில் கூட நீ எனக்கு வாழவே பிடிக்கலன்னு சொன்னப்போ கூட உன்னைய நான் இருக்கேன்னு சொல்லி காப்பாற்றினதுக்கு கடைசியாக என் மேலே சுமத்தப்பட்ட வீண் பழி என்னென்னா, துபாய்க்காரேன்னு சொல்லி ஒரு ஆளை அனுப்பி விட்டு அவனை வந்து சுமிக்கிட்ட பேச வச்சு ஆபாச புகைப்படங்களை எடுக்க வச்சதே நானும் சூர்யாவுமா. இது எப்படி? நான் இப்போ சத்தியம் பண்ணுறேன், என் குரான் மேலே ஆணையா, என் தாய் மேலே ஆணையா, அந்த மாதிரி ஒரு ஈனச் செயலை நான் பண்ணுவேனா? உனக்கு பிடிக்கலன்னா வேணான்னா ஒதுங்கி நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். இல்லை எனக்கு உனக்கும் பிரச்சனைன்னா சுமூகமாக தீர்த்துட்டு போய்க்கிருவேன். சூர்யா கூட பிரச்சனைனாலே சூர்யா கிட்ட நான் சொன்ன விஷயம் என்ன, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், பத்திரம் எழுதி தர்றேன், என் குடும்பத்தோடு என்னை வாழ விடுன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். அதே மாதிரி தான் உனக்கும் நான் சொல்லியிருப்பேன்.
உனக்கு எவ்வளோ பணம் வேணும், உனக்கு டைவர்ஸ் வேணுமா, நான் தர்றேன், வாழ்க்கையில் நீயும் நானும் விலகிக்கிருவோமா, விலகிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவன் தான் நான். அதை விட்டுட்டு நீயும் நானும் பிரியணுங்கிறதுக்காக உன் மேலே அபாண்டமாக பழியை போட்டு அதனால் வந்து என் பொண்டாட்டி கெட்டவ, நான் போய் சூர்யா கூட இருக்கேன்னு சொல்லி அப்படி ஒரு ஈனத்தனமான செயலை நான் செய்யவே மாட்டேன். எனக்கு அது தேவையும் கிடையாது. அப்படி வேணும்னா நான் ஒதுங்கி போகிறதா இருந்தால் நீட்டாக ஒதுங்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். இதுக்காக நீ உட்காந்துக்கிட்டு நேற்று நான் பார்த்தது ஒரு சின்ன ஒரு கிளிப்பு. அண்ணே உங்களை பற்றி எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். சூர்யாவுக்கும் அந்த துபாய்க்காரனுக்கும் ஏற்கனவே பழக்கமாக, அதனால் வந்து சூர்யா சொல்லி தான் வந்து அவன் வந்து அந்த சுமிக்கிட்ட போய் உனக்கு நான் 10 பவுன் செயின் வாங்கி தர்றேன், நீ எனக்கு அதை காட்டு இதை காட்டுன்னு சொல்லி ஆசை வார்த்தையை தூண்டி விட்டு இப்படி செஞ்சுருக்கானா, இதுக்கு நீங்களும் உடந்தையா எப்படின்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இருக்கும், நெஞ்சில் ஈட்டியை வச்சு குத்துனா மாதிரி இருந்துச்சு. ஏன் யாராவது கட்டின பொண்டாட்டியை இப்படி கலங்கப்படுத்துறதுக்கு துணிவானா? இல்லை எனக்கு அந்த மாதிரி ஒரு கேவலமான புத்தி இருக்கா? என்னைய பார்க்குற என்னுடைய சகோதரிகளுக்கு தெரியாதா? நான் கேட்குறேன், நீ பேசணுங்கிறதுக்காக வாய் இருக்கணுங்கிறதுக்காக எது வேணாலும் பேசுவியா? இல்லை நீ பேசுகிறது பூராமே உண்மைன்னு சொல்லி இந்த மக்கள் தான் உன்னை நம்பி ஏற்றுக்குருவாங்களாம்? உன் கூட இருக்கிற கூட்டம் உன்னை உசுப்பேற்றி விடுது, நீ பேசுகிற, அதுக்காக உன் வாய் இருக்குங்கிறதுக்காக ஓவராக பேசுகிற. நம்புகிற மாதிரி பேசு, தேவையில்லாத பேசி உன் பேரை நீயே கெடுத்துக்கிற. உனக்கு இருக்கிற சப்போர்ட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. உன்னை வளர்த்து விட்டவனும் நான் தான், நீ அழிவு பாதையில் போகிறத பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க போகிறதும் நான் தான். இனிமேல் உன்னை எந்த விஷயத்துலையும் காப்பாற்ற மாட்டேன். கடைசி முடிஞ்சு போச்சு. இனிமேல் உனக்கு என்னைக்கு என்னை என் மேலே தூக்கி பழிய போட்டியோ, நாக்கு அதாவது நரம்பு இல்லாத நாக்கு எப்படியும் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் உன் கதை. இன்றைக்கி நீ பேசுகிற பேச்சுக்கள் ஒன்று ஒன்றுக்கும் இறைவன்ட்ட பதில் சொல்லணும். ஏன்னா நான் எப்பேற்பட்டவன், நான் எவ்வளோ யதார்த்தவாதி, எவ்வளவான வெகுளி, எப்படி இயல்பானவன், எதையும் மனசில் வைக்காதவங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்னை பார்க்குறவங்க, என் கூட பழகுனவங்க, என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் உன்னைய கேவலப்படுத்தின யாரோ ஒரு ஆளை விட்டுவிட்டு இப்போ என்கிட்ட வந்துட்ட. என்னைய நானும் சூர்யாவும் சேர்ந்து தான் சதி வலை பண்ணி உனக்கு ஆள் அனுப்பி விட்டு இப்படி பண்ணுனங்கிறியே, இதெல்லாம் என்ன நியாயம்? பார்க்குறவங்களுக்கு தெரியாதா இதில் எது உண்மை இருக்கும் எது பொய் இருக்கும்னு? வர வர உன் பேச்சில் சுத்தமே கிடையாது. தேவையில்லாமல் அதிகமான ஆணவ பேச்சுக்கள், தேவையில்லாமல் சூர்யாவை ஒரு வீடியோவுக்கு வீடியோ, கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டு, விபச்சாரி அவுசாரின்னு சொல்லி பேசுகிறது, ஏகப்பட்ட வார்த்தைகளை விடுறது, தேவையில்லாமல் ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க நீ. இது நல்லதுக்கு இல்லை. உனக்குன்னு ஒரு சேனல் வச்சு கொடுத்தா உருப்படியாக அதில் என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போடு, மக்களுக்கு ரசிக்கிற மாதிரி 4 ஷார்ட்ஸை போடு, ரீல்ஸு போடு, சோறாக்கு குழம்பு போய் ஏதாவது விழாக்கு போடு, இல்லை உன் பேரன் கூட விளையாடுறத கொஞ்சம் விளையாடுறத அவனை காட்டாமையே அவன் மழலை பேச்சை போட்டு வீடியோ போடு, லைவ் போடு. நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, அதை பேசு, விளையாட்டுத்தனமாக பேசு, ஜாலியாக பேசு. தலைப்பு வைக்கிறது மாத்திரம் வாங்க ஜாலியாக பேசலாம்னு வைக்கிற, ஆனால் உள்ளே போய் நுழைஞ்சவொன்னே பார்த்தா கெட்ட வார்த்தைகள், ஆயிரக்கணக்கான பேச்சுக்கள், இவ்வளோ பேர் முகம் சுளிக்கிற மாதிரி மீடியாக்குள்ளே பேசுகிறது, இதெல்லாம் நீ தவிர்க்கணும். உண்மையிலே சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேன், உன் மேலே எனக்கு வந்து வெறுப்போ, நீ பேசுனதுக்காக வந்து உன்னை வந்து தூக்கி ஒரு நிமிஷத்தில் நான் எரியவோ இல்லை. உனக்கு என்ன வேணுங்கிறத நீ கேளு. நான் எப்படி சூர்யாவுக்கு சொன்னேனோ அதே மாதிரி உனக்கும் செய்கிறத நான் செஞ்சு விட்டுறேன். இதில் வந்து நீ என்கிட்ட வந்து சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போய் கேஸு போட்டு இதெல்லாம் செஞ்சு தான் இதெல்லாம் சாதிக்கணுங்கிறது கிடையாது. எனக்கெல்லாம் அதெல்லாம் எதுக்கு போகணும்? முரண்பட்டவங்களுக்கு தான், அதாவது முரண்டு பிடிக்கிறவங்களுக்கு தான். இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், ஆகிறத பார்த்துக்கன்னு சொல்கிறவங்களுக்கு தான். அப்படி நான் கிடையாது. எது வேணுமா எல்லாம் போச்சு, இனிமேல் என்ன இருக்குது? சொத்து சோகத்தை எழுதி வச்சாச்சு. வெறும் ஆளாக வெத்த ஆளாக தான் நான் வெளியில் வந்தேன். இன்றைக்கி இன்னமும் என்கிட்ட இருக்கிறத பூரா பிடுங்கணும் பிடுங்கணும் தான் நினைக்கிறீங்க. பணத்துக்காகத்தான் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்த லைவில் கத்துறீங்க கதறீங்கிறது எனக்கும் தெரியுது. சந்தோஷமாக நான் தர்றேன். இன்னும் என்ன, என் உடம்புல உசுறு மாத்திரம் தான் மிச்சம். ஆனால் ஒன்று மாத்திரம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க, காசை எதிர்பார்க்காம அன்பு பாசம் உண்மையிலேயே நினச்சி வாழ்கிற ஒரே ஒரு ஜீவன் பெத்த தாய் மட்டும்தாங்க. அதை மாத்திரம் யாருமே மறந்துடாதீங்க. நான் என் வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட பாடம் இதுதான். உலகத்திலேயே வந்து தாய் மாத்திரம்தான் உங்கள் வயிற்றை பார்ப்பாங்க, உங்கள் கண்ணை பார்ப்பாங்க. பிள்ளை பசியோடு வந்திருக்கானே, அவனுக்கு சாப்பிட என்ன கொடுப்போம், அவன் பசியோடு இருப்பானேன்னு சொல்லி கவலையோடு இருப்பானேன்னு சொல்லி அவன் கவலைகள் பூரா கண்ணிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்க பெத்த தாய் மட்டும்தான். மற்றவங்க யாரும் காசுக்காக தான் பழகுறாங்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. உலகமே சுயநல உலகம். தாய் மட்டும்தான் உண்மையிலேயே சுத்தமானவங்க. அதை மாத்திரம் புரிஞ்சுக்கங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு தாயை மாத்திரம் எப்பயுமே அனாதையாக விட்டுறாதீங்க. நான் இன்றைக்கி என் தாயை இழந்து படுற கஷ்டத்தை நினச்சி நான் அவ்வளோ வேதனையில் இருக்கேன். இதை மாதிரி யாரும் இருந்துடாதீங்க. தாயை கோவிலாக கும்பிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நன்றி.